கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். ஆழ்வார்கள் பாடிய 108 திவ்ய தேசங்களுள் ஒன்று வேலூர் மாவட்டத்தில் உள்ள சோளசிம்மபுரம் எனப்படும் சோளிங்கர். திருக்கடிகை என்ற திருப்பெயரில் இவ்வூரை ஆழ்வார்கள் பாடியுள்ளார்கள். கடிகை என்பது ஒரு நாழிகை பொழுதை குறிக்கும். ஒரு நாழிகை இந்த திருத்தலத்தில் தங்கியிருந்தாலே இத்தலம் முக்தியை அளிக்க வல்லது. அதனால்தான் திருக்கடிகை என்று இதனை ஆழ்வார்கள் அழைத்துள்ளார்கள். narasimha அவதாரத்தை தரிசிக்க விரும்பிய சப்த ரிஷிகள் எனப்படும் 7 முனிவர்கள் சோளிங்கர் மலைக்கு மேல் narasimhar யோக நிலையில் தவம் புரிவதை அறிந்து கொண்டார்கள். 750 அடி உயரம் கொண்ட அந்த மலைக்கு மேல் சென்ற முனிவர்கள் யோகத்தில் இருக்கும் narasimhar தங்கள் முன்னே வந்து காட்சியளிக்க வேண்டும் என்று வேண்டி ஒரு நாழிகை தவம் புரிந்தார்கள். ஒரு நாழிகை என்பது 24 நிமிடங்களாகும். அந்த 24 நிமிடங்கள் செய்த தவத்துக்காக விரைவில் மனம் உகந்து யோக narasimha பெருமாள் அவர்களுக்கு காட்சியளித்தார். அந்த யோக narasimhar ஐ அங்கேயே அவர்கள் பிரதிஷ்டை செய்தார்கள். மேலும் வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷி பட்டம் வாங்கிய விஸ்வாமித்திரர் இந்த சோளிங்கர் மலைக்கு மேல் 24 நிமிடங்கள் தவம் புரியவே வசிஷ்டர் அவரை தேடி வந்து பிரம்மரிஷி பட்டத்தை கொடுத்து விட்டு சென்றார் என்றும் இவ்வூரின் தல வரலாறு சொல்கின்றது. மலைக்கு மேல் அமிர்தவல்லி தாயாரோடு யோக நரசிம்மராக திகழும் திருமால் அந்த மலையின் அடிவாரத்தில் பக்தவசல பெருமாளாக காட்சியளிக்கின்றார். மேலும் திருக்கடிகை மலைக்கு அருகிலேயே 350 அடி உயரத்தில் சிறிய மலை ஒன்று உள்ளது. அந்த மலையிலேயே யோக ஆஞ்சநேயர் யோகம் செய்யும் நிலையில் எழுந்தருளியிருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. திருக்கடிகை யோக narasimha பெருமாளை அங்காரக்கனி என்று ஆழ்வார்கள் அழைக்கின்றார்கள். மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ்சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்குன்றின் மிசையிருந்த அக்காரக்கனியை அடைந்து உய்ந்து போனேனே என்று பாடினார் திருமங்கை ஆழ்வார். யோகத்தில் கண்மூடி இருக்கும் narasimhar கார்த்திகை மாதத்தில் மட்டும் கண் திறந்து பார்த்து அடியார்களுக்கு அருள் புரிவதாக ஐதீகம் உள்ளது. குறிப்பாக கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் அந்த பெருமாளை தரிசிப்பது மிகவும் விசேஷமாகும். இறைவனின் திருமேனி அவயங்களுக்குள் ஒரு போட்டி வந்ததாம். அவரது திருவடி என்னிடம்தான் பக்தர்கள் சரணாகதி செய்கிறார்கள், நான் தான் பெரியவன் என்றதாம். திருக்கரமோ நான் தான் சரணடைபவர்களுக்கு அபயம் அளிக்கிறேன், நானே பெரியவன் என்றதாம். இதுபோல் மற்றொரு அவயம் ஒவ்வொரு அவயங்களும் போட்டி போட்ட நிலையில் திருமால் தீர்ப்பு தந்தாராம். என் கண்கள் கடாட்சம் புரிவதால் தான் பக்தன் வந்து சரணாகதியே செய்கிறான். எனவே கண்ணே மற்ற அவயங்களை விட உயர்ந்தது என்று பெருமாள் தீர்ப்பு வழங்கினாராம். திங்களும் ஆதித்யனும் எழுந்தார்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்கிதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய் என்று ஆண்டாள் பாடியபடி narasimha பெருமாளின் திருக்கண் நோக்குக்கு இலக்காகும் பேற்றினை நாமும் பெறுவோமாக. ஸ்ரீ narasimhar திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணாய நமக. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.